ப்ரோ கபடி லீக் சீசன் 12க்கான ஷெட்யூலை இப்போ அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த டீமுக்கு யார் யார் கூட மேட்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு என்னைக்கு மேட்ச் இருக்குது, யார் கூட இருக்குது, எப்போ இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். டோட்டலாக எங்கள் ஒவ்வொரு டீமுக்குமே 18 மேட்சஸ் இருக்க போகுது. ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அக்டோபர் 23 தான் லீக் ஸ்டேஜஸ் மேட்சஸ் எல்லாமே நடந்து முடியும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் பிளே ஆஃப் மேட்சஸை வைப்பாங்க. எப்படியா இருந்தாலுமே அக்டோபர் மாதத்துக்கு உள்ளே இந்த டோர்னமெண்ட் நடந்து முடிஞ்சிரும். நம்ம முன்னாடி வீடியோஸில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இங்கே கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது இந்த சீசன் 2.5 மாதம் 3 மாதத்துக்கெல்லாம் போகாது, 2 மாதத்துலேயே நடத்தி முடிச்சிருவாங்க. ஒரு சின்ன டோர்னமெண்ட்டாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது இங்கே கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ப்ரோ கபடி சீசன் 12 2 மாதத்துலேயே நடத்தி முடிக்க போகிறாங்க. அண்ட் முன்னாடி வீடியோஸில் சொன்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு டீமுக்கான மேட்சஸையுமே குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டீமுமே 22 மேட்சஸ் ப்ளே பண்ணுவாங்க. பட் இப்போ ஒரு டீமுக்கு 18 மேட்சஸ் மட்டும்தான் நடக்க போகுது. ஒவ்வொரு டீமுக்குமே 4 மேட்சஸை குறைச்சிருக்காங்க. அண்ட் அதே சமயம் இந்த சீசன் ட்ரிபிள் ஹெட்டர் மேட்சஸ் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அண்ட் அதுவுமே இங்கே கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஆனால் கம்மியான மேட்சஸ் தான் ட்ரிபிள் ஹெட்டர்ஸ் இருக்க போகுது. வென்யூஸுமே இதுக்கு முன்னாடி சொன்னால் அதே 4 சிட்டியில் மட்டும்தான் இந்த டைமும் இருக்க போகுது. அதாவது கேரவன் ஃபார்மேட்டில் இருக்காது, ஒரு 4 சிட்டியில் மட்டும்தான் மேட்சஸை நடத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். முன்னாடி சொன்ன அதே 4 சிட்டியில் தான் இப்போ மேட்சஸ் நடக்க போகுது. தெலுங்கு டைட்டன் டீமோட ஹோம் கிரவுண்டான விசாகப்பட்டினத்தில் தான் ஓப்பனிங் லெக் நடக்க போகுது. அதாவது வைசாக்கில் தான் ஃபர்ஸ்ட் லெக் இருக்க போகுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது லெக் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பாந்தர்ஸ் டீமோட ஹோம் கிரவுண்டான ஜெய்ப்பூரில் தான் இருக்க போகுது. மூணாவது லெக் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஹோம் கிரவுண்டான சென்னையில் நடக்க போகுது. அண்ட் நாலாவது ரவுண்ட் நம்ம தபாங் டெல்லி கேசி டீமோட ஹோம் கிரவுண்டான டெல்லியில் நடக்க போகுது. இந்த நாலு லெக்லேயே அவங்க லீக் ஸ்டேஜஸ்க்கான எல்லா மேட்சஸையும் நடத்தி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பிளே ஆஃப் மேட்சஸை மேபி அவங்க பெங்களூரில் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் பிளே ஆஃப் மேட்சஸ்க்கான ஷெட்யூல் வரல, அதை சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது சொல்லிடுவாங்க. எப்படியும் தமிழ் தலைவாஸ் வர்சஸ் தெலுங்கு டைட்டன் இந்த மேட்ச் தான் முதல் மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருந்தோம். அதையுமே எங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீமும் தெலுங்கு டைட்டன் டீமும் தான் முதல் போட்டியில் ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த சீசனோட ஃபுல் ஷெட்யூலையுமே நான் ஸ்க்ரீனில் போடுறேன். தேவைப்படுறவங்க பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டீமுக்கும் தனித்தனியாக எல்லா மேட்சஸையும் சொல்லிகிட்டு இருந்தேன்னா இந்த வீடியோ அரை மணி நேரத்துக்கு மேலே போகும், பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ இப்போ நான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எந்தெந்த மேட்சஸ் யார் யார் கூட எப்போ இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். தமிழ் தலைவாஸ் டீம் முதல் லெக்கான வைசாக்கில் வெறும் 3 மேட்சை மட்டும்தான் ப்ளே பண்ண போகிறாங்க. ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது மேட்சை 31ஆம் தேதி யூ மும்பா டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது மேட்ச் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த 3 மேட்சஸ் தான் வைசாக் லெக்கில் இருக்க போகுது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அப்படியே ஜெய்ப்பூர் லெக்குக்கு மூவ் ஆகுங்க. ஜெய்ப்பூர் லெக்கில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒட்டுமொத்தமாக 6 மேட்சஸ் இருக்க போகுது. செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 16ஆம் தேதி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பெங்களூர் புல்ஸ் டீம் கூட ப்ளே பண்ண போகிறாங்க. அடுத்ததாக செப்டம்பர் 19ஆம் தேதி தெலுங்கு டைட்டன் டீம் அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. செப்டம்பர் 20ஆம் தேதி நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. செப்டம்பர் 22ஆம் தேதி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யூபி யோதா டீம் அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. கடைசியாக இந்த ஜெய்ப்பூர் லெக்கில் தமிழ் தலைவாஸ் டீம் 27ஆம் தேதி ஜெய்ப்பூருக்கு அகேன்ஸ்டாகவே ப்ளே பண்ண போகிறாங்க.
இந்த 6 மேட்சஸ் தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஜெய்ப்பூர் லெக்கில் இருக்க போகுது.
அடுத்ததான் மூணாவது லெக் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஹோம் கிரவுண்டான சென்னையில் தான் மேட்சஸ் நடக்க போகுது. சென்னையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வெறும் 5 மேட்ச் மட்டும்தான் இருக்க போகுது. முதல் போட்டியை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி யூமும்பா டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக 3ஆம் தேதி ஒரு மேட்ச் ப்ளே பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் 5ஆம் தேதி நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. 7ஆம் தேதி பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. 11ஆம் தேதி நம்ம புனேரி பல்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சென்னையிலேயே மேட்சை ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த 5 மேட்சஸ் தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சென்னையில் இருக்க போகுது. அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே டெல்லி லெக்குக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் போக போகிறாங்க. டெல்லி லெக்கில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு 4 மேட்சஸ் இருக்க போகுது. இதில் முதல் மேட்சை யூபி யோதா டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி நடக்க போகுது. அண்ட் அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி நம்ம குஜராத் ஜெயின்ட்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. அடுத்ததாக தமிழ் தலைவாஸ் டீம் 17ஆம் தேதி தபாங் டெல்லி கேசி டீம் அகேன்ஸ்டாக ஒரு மேட்சை ப்ளே பண்ண போகிறாங்க. அடுத்ததாக 21ஆம் தேதி இந்த லீக் ஸ்டேஜஸோட கடைசி போட்டியை நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் அகேன்ஸ்டாக தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ டோட்டலாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு 18 மேட்சஸ் இருக்க போகுது. இதில் வைசாக் லெக்கில் வெறும் 3 மேட்ச் மட்டும் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. ஜெய்ப்பூர் லெக்கில் 6 மேட்ச் இருக்க போகுது. சென்னை லெக்கில் 5 மேட்ச் இருக்க போகுது. கடைசியாக டெல்லி லெக்கில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு 4 மேட்ச் இருக்க போகுது. இதில் நம்ம தமிழ் தலைவாஸ் team Dabang Delhi KC, Jaipur pink panthers and Puneri Paltan, Patna pirates மாதிரியான டீம்ஸ் கூட ஒரு மேட்ச் மட்டும்தான் ப்ளே பண்ண போகிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய டீம்ஸ் கூட ரெண்டு ரெண்டு மேட்சஸ் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ ஓகே, தமிழ் தலைவாஸ் டீமுக்கு டோட்டலாக சென்னையில் 5 மேட்ச் இருக்குது. இதில் நீங்கள் எத்தனை மேட்சஸை நேராக போய் லைவாக பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற டீமோட ஷெட்யூலையுமே நான் வீடியோவில் காட்டுறேன். தேவை பண்ணுறவங்க பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.